என் இனிய Tamil உலகமே, வாஸ்துங்கிறது நம்பிக்கையா, மூட நம்பிக்கையா அல்லது அறிவியலா? வாஸ்து ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி பயன்பாட்டில் இருந்தது அப்படிங்கிறத பற்றிய ஒரு சின்ன விளக்கம். எப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இது வந்து ஒரு வழிபாட்டு ஸ்தலத்துக்கும் அதுக்கப்புறம் அரண்மனைக்கும் தான் வந்து இது வந்து பயன்பாட்டில் இருந்தது. அது எதுக்காகனா, மொத்த பிரபஞ்ச சக்தியும் உள்வாங்கிறதுக்காக வந்து பலவிதமான சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணி அவங்க வந்து இந்த வாஸ்துங்கிறத உருவாக்கி அரண்மனைக்கும் வழிபாட்டு ஸ்தலத்துக்கும் பயன்படுத்தினாங்க. எதுக்காக பயன்படுத்தினாங்கன்னா, மொத்த பிரபஞ்ச சக்தியும் அந்த வழிபாட்டு ஸ்தலத்துக்கும் அரண்மனைக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து உருவாக்குனாங்க. இப்படி பயன்படுத்தின இந்த வாஸ்து அது எப்படி வந்து வீட்டுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது யார் மூலியமா வந்துச்சு, இது சதியா அல்லது வியாபாரமா? இப்போ நாம கட்டக்கூடிய வீடு ஒரு ஏக்கர் இடத்துல அப்படி இருக்கு அப்படின்னா, சரி நம்ம வந்து வாஸ்து எல்லாத்தையும் பயன்படுத்தி நம்ம வந்து எப்படி கட்டலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். ஆனால் நம்ம இப்போ கட்ட போகிற வீடு, நமக்கு இப்போ பிளாட் அமைக்கிற விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 20க்கு 30, 20க்கு 40, 30க்கு 40, 30க்கு 60, 40க்கு 60, இப்படி பிளாட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600லேருந்து 1500 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே தான் வந்து இப்போ உள்ள பிளாட்டே வந்து அமையுது நமக்கு. அப்படியேப்பட்ட இடத்துல இந்த வாஸ்துவை நம்ம முழுசாக பூர்த்தி செய்ய முடியுமா அப்படிங்கிறதான் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. வாஸ்துவில் உள்ள முக்கியமான 4 மூலைகளை அதை பற்றி பார்ப்போம். இது அனைவருக்கும் அறிந்தது தான். அதை பற்றி சின்ன விளக்கம். ஈசானிய மூலை, அக்னி மூலை, குபேர மூலை, வாயு மூலை. ஈசானிய மூலை வடகிழக்கு மூலையில் இருக்கும், அக்னி மூலை தென்கிழக்கு மூலையில் இருக்கும், குபேர மூலை தென்மேற்கு மூலையில் இருக்கும், வாயு மூலை வடமேற்கு மூலையில் இருக்கும். இந்த ஒவ்வொரு மூலையிலையும் என்ன மாதிரி அம்சங்கள்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றின சின்ன விளக்கம். ஈசானிய மூலை கிணறு, திறந்த வெளி, தாழ்ந்து இருக்கலாம், குழந்தைகள் அறை வைக்கலாம். அக்னி மூலை சமையல் அறை வைக்கலாம். குபேர மூலை மாஸ்டர் பெட்ரூமு, லாக்கரு, கபோர்டு உயரமாக இருக்கலாம், நீர் தொட்டி வைக்கலாம். வாயு மூலை டாய்லெட்டு அல்லது செப்டி டேங்க் ரெண்டுமே வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒவ்வொரு மூலையிலையும் என்னென்ன அம்சங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்கல்ல, அந்த மூலைகளோட அம்சங்கள் அறிவியலோட எப்படியெல்லாம் ஒத்து போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஈசானிய மூலையில் கிணறு இருக்கலாம். இப்போ கிணறு வந்து எதுக்காக ஈசானிய மூலையை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, சூரிய உதயம் காலையில் அந்த கிணத்துல இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள பாக்டீரியாஸ் இறக்கிறதுக்கு வந்து எதுவாக இருக்கும், நம்மளோட குடிநீர் வந்து சுத்தமான குடிநீர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கிணறை வந்து ஈசானிய மூலையில் வச்சாங்க. அதுக்கப்புறம் திறந்த வெளியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. திறந்த வெளியாக இருக்கலாம்னா நல்ல வெளிச்சமும் நமக்கு வந்து கிடைக்கும், வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம் ரெண்டுமே கிடைக்கும். தாழ்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தாழ்ந்து இருக்கலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வெளிச்சமானது நம்மளோட வீட்டுக்கு உள்ளேயும் வரும் அப்படிங்கிறதுக்காக சொன்னாங்க. குழந்தைகள் அறை இருக்கலாம். குழந்தைகள் அறை வந்து எதுக்காக அங்கே வச்சாங்க அப்படின்னா, சூரிய வெளிச்சமும் காற்றோட்டமும் நல்ல விதமாக இருந்ததுன்னா குழந்தைகள் படிக்கிறதுக்கு நல்ல ஏதுவாக இருக்கும், ப்ளஸ் உற்சாகமாகவும் அவங்க வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அந்த மூலையில் குழந்தைகள் அறை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அக்னி மூலை, அதில் வந்து சமையலறை இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சமையலறை வந்து எதுக்காக அங்கே சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, இப்போது அவங்க கட் பண்ணுற அந்த காய்கறிகள், அதில் ஏற்படுற வேஸ்ட்டு, அந்த பாக்டீரியாலாம் உருவாகிறத வந்து சூரிய வெளிச்சம் வந்து உள்ளே பட்டுச்சு அப்படின்னா அந்த பாக்டீரியாக்கள்லாம் இறந்துடும். ப்ளஸ்ஸு சமைக்கும் போது சூரிய உதயமானது வந்து நம்ம சமையலறையில் வந்துச்சு அப்படின்னா புத்துணர்ச்சியாகவும் இருக்கலாம், ப்ளஸ்ஸு விட்டமின் டி கெயின் ஆகும் அப்படிங்கிறதுனால வந்து அந்த மூலையில் வச்சுருக்காங்க. குபேர மூலையை அறிவியலோட ஒப்பிட்டு பார்ப்போம். அதாவது மாஸ்டர் பெட்ரூம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, மாஸ்டர் பெட்ரூம் எதுக்காக அங்கே வச்சாங்கன்னா, நம்மளோட அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் வந்து பிரதான தொழிலாக இருந்துச்சு. அப்போது அவங்க வந்து அந்த நெற்கதிர்களை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த மூலையில் தான் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த மூலையில் தான் அதிகமான வெப்பம் வந்து இருக்கும். ஸோ அதனால் அது காயறதுக்கு வந்து ரொம்ப ஏதுவாக இருக்குன்றதுனால அந்த மூலையில் வச்சுருந்தாங்க. அதே சமயம் அதே மூலையில் குடும்பத் தலைவர் இருந்தார்னா அந்த நெற்கதிர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்த வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் லாக்கர் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. லாக்கரு, கபோர்டு அப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொன்னது எதுக்காகனா, அந்த மூலையில் வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த சுவற்றில் உள்ள வெப்பம் ரூமுக்கு வந்து உள்ளே வராமல் இருக்கணுங்கிறதுக்காக உயரமான பொருட்கள், கபோர்டு, லாக்கர் இதெல்லாம் வந்து வச்சோன்னா ரூமுக்கு வந்து ஊடுருவுறது வெப்பம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொருட்கள்லாம் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீர்த்தேக்க தொட்டி வைக்கலாம் அப்படின்னு சொன்னது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளை தான் வந்து உங்களுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால மேலே வந்து நீர்த்தேக்க தொட்டி இருந்ததுன்னா அந்த ரூமை வந்து குளுமைப்படுத்துறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த நீர்த்தேக்க தொட்டியை அந்த இடத்துல வந்து வடிவமைச்சிருக்காங்க. இப்போது வாயு மூலை, வாயு மூலையில் டாய்லெட்டு இல்லாட்டி செப்டி டேங்க் இருக்கலாம் அப்படின்னு சொன்னது எதுக்காக பார்த்தீங்கன்னா, இப்போது ஈசானிய மூலையில் நம்மளோட கிணறு இதெல்லாம் இருக்குது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் தூரமான இடத்துல தான் வந்து நம்மளோட செப்டி டேங்க் வந்து வைக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து வாயு மூலையை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு விஷயம் அம்சங்கள் வந்து இருக்கணும்னு அவங்க சொன்னதுக்கு அறிவியல் பூர்வம் ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒப்புக்கொள்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அந்த காலத்தில் உள்ள வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா நடு வீட்டில் ஒரு முற்றம் ஒன்று இருக்கும். ஆனால் இப்போ கட்டுற வீட்டில் அந்த முற்றம் எதுவுமே வைக்கிறதில்ல. அது ஏன் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு வந்து நமக்கு விடை கிடைச்சிது அப்படின்னா, இந்த வாஸ்து வந்து எப்படி உருமாறி எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு புரிய வரும். இந்த பதிவோட ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி, அதாவது நம்ம வாங்குகிற பிளாட் சைஸு 20க்கு 30, 30க்கு 40, 40க்கு 60, இந்த மாதிரி இடத்துல முற்றம்லாம் வச்சு கட்ட முடியாதுங்கிறது நமக்கு அறிந்த உண்மையே. அது மட்டும் இல்லாமல் அரசு நிர்ணயிக்கப்பட்ட செட்பேக்ஸ், அதாவது வீட்டின் முன்புறம் வந்து எத்தனை அடி விடணும், வலதுபுறம் எத்தனை அடி விடணும், இடதுபுறம் எத்தனை அடி விடணும், பின்புறம் எத்தனை அடி விடணுங்கிற அந்த மினிமம் ரெக்குயர்மெண்ட் நம்மளால் வந்து பூர்த்தி செய்ய முடியாத இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து எப்படி முற்றம் வச்சு வாஸ்துவோட மொத்த இதையும் வந்து பூர்த்தி செய்ய முடியும்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
ஏன்னா நமக்கு வந்து நமக்கு தேவையான அறைகள் அமைக்கிறதுக்கே வந்து இடம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம முற்றம் எங்கே வைக்கிறதுக்கு அங்கே இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வழக்கத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மொத்தமாக நம்ம இருக்கிற பிளாட்டில் ஒரு அடி 2 அடி வந்து இடம் விடுறோம். ஒரு சில பேர் விடுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்க, ஃப்ரண்ட்டில் ஒரு 2 அடி, பேக்கில் ஒரு 2 அடி, சைடில் 2 அடி விடுறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து கார் போகிறதுக்காக வந்து அந்த இதை அமைச்சு அதுக்கு வந்து காங்கிரீட் போட்டுடுறாங்க. சைடில் ஃபுல்லாக எல்லாமே வந்து காங்கிரீட் போட்டுடுறாங்க, இல்லாட்டி வந்து சிமெண்ட்டை இது பண்ணி விட்டுடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பிளாட்டில் ஏற்படுற மழை நீர் வந்து நம்ம பிளாட்டுக்கு உள்ளேயே போகாது. எப்படின்னா வடிகாலாக வந்து நம்ம இப்போ ரோட்டை தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து வெள்ளங்கள் வரும்போது நம்ம பாதிக்கப்படுறோம். அப்படியாப்பட்ட இந்த காலகட்டத்தில் எப்படி வந்து நம்ம இந்த வாஸ்துவை பூர்த்தி செய்கிறது? இதையும் தாண்டி ஒரு அறிவியலே பொய்த்து போகிற அளவுக்கு ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஈசானிய மூலை, நம்ம வாஸ்து பார்த்து கட்டுற நம்மளோட வீட்டோட ஈசானிய மூலையில் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம், போர் அமைக்கிறோம். அதே மாதிரி நமக்கு பக்கத்தில் உள்ள வீட்டு அவரோட வாயு மூலையில் அவர் வந்து செப்டிக் டேங்க் அமைப்பார். அப்போ நம்மளோட வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள அந்த வீட்டோட செப்டிக் டேங்கோட நீரானது நம்மளோட போருக்கு கசிவு ஏற்பட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது என்ன ஆகுது, நம்மளோட குடிநீரில் அந்த கழிவானது கலந்து கொண்டு இருக்கிறது, நமக்கே அறியாமல் கலந்து கொண்டு இருக்கிறது. இப்படி இருக்கும்போது அறிவியலே பொய்த்து போகிற அளவுக்கு வாஸ்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. வாஸ்துவை பற்றின அறிவியல் பூர்வமான ஒரு சில நிதர்சனமான உண்மைகளை வந்து இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. வாஸ்து வாஸ்துன்னு வாஸ்து பின்னாடி போகாமல் நமக்கு கிடைக்கப்பட்ட இந்த பிளாட்டில் நல்ல காற்றோட்டமும் வெளிச்சமும் வர மாதிரி வீடு கட்டி வாழ்கிறதுக்கு நமக்கு என்ன மாதிரியான வழிவகைகள் இருக்கோ அதை பின்பற்றி நம்ம கட்டிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் வந்து இந்த பதிவை தவிர வாஸ்துவை பற்றின விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு அது மட்டும் இல்லாமல் வாஸ்துவை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள அடுத்த பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்களின் நான். நன்றி, வணக்கம்.